This video is sponsored by Genreviews Online is one of the best review portal site.
Honest and in-depth reviews across all genres. Your, your go-to hub for comparative product and media review. Visit w w w dot genreviews dot online. வணக்கம் நண்பர்களே. இன்றைய சிந்தனை சிதறல்கள். ஏழையின் திருமணத்திற்கு முதல் ஆளாகவும் பணக்காரனின் திருமணத்திற்கு கடைசி ஆளாகவும் சென்று பார், உனக்கு மதிப்பும் அவர்களுக்கு பெருமை. ஒன்பது கோள்களும் வட்டப்பாதையில் சுற்றி வருதுன்னு சொன்னா அவர் ஆசிரியர். ஒன்பது கிரகங்களும் கட்டம் விட்டு கட்டம் நகருதுன்னு சொன்னா அவர் ஜோசியர். வலிக்காத மாதிரி அடிச்சிட்டு தூங்க வைக்கிறது அம்மா, வலிக்கிற மாதிரி அடிச்சிட்டு தூங்காம தவிக்கிறது அப்பா. இளம் வயதில் பிள்ளைகளுக்கு தாய் வைத்தியக்காரி, முதுமை காலத்தில் பிள்ளைகளுக்கு தாய் பைத்தியக்காரி. காமத்தின் பிழைகள் அனாதை இல்லங்களில், பேராசையின் பிழைகள் மனநல காப்பகத்தில், ஆத்திரத்தால் பிழைகள் சிறைச்சாலைகளில், வளர்ப்பில் பிழைகள் முதியோர் இல்லத்தில். மனக்குறை என்பது எவ்வளவு இருந்தாலும் அழுவது, மன நிறைவு என்பது எவ்வளவு குறைந்தாலும் சிரிப்பது. பணம்தான் வாழ்க்கை என்று சொல்லி வளர்க்கப்பட்ட குழந்தை பின்னாளில் தாய் தந்தையை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதை தவறு என்று எப்படி சொல்ல முடியும்? பாசம்தான் பெரிது என்று நாம் சொல்லித்தரவில்லையே. விதிப்படியே இவ்வாழ்வு போகுமெனில் வீதிதோறும் கோவில்கள் எதற்கு? கர்மாவின் படிதான் நடக்கும் எனில் கண்மூடித்தனமான வேண்டுதல்கள் எதற்கு? அலைகள் ஓயட்டும் கால்கள் நனைக்கலாம் என்று காத்திருப்பது, கவலைகளை திர தீரட்டும் வாழலாம் என்பது இலவு காத்த கிளி கதைதான். வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். எதை கொண்டு போனார்கள்? சேர்த்த செல்வமா, இல்லை புதைக்கும் ஆறடி நிலமா? உள்ளம் சிறிதாக இருக்கும் போதினில் இல்லம் பெரிதாக இருந்தென்ன பயனோ? மனதில் இருளே சூழ்கின்ற வேளையில் மாளிகை வாசம் மகிழ்வை தராது. எத்தனை கோடி பணத்தை சேர்ப்பினும் சிந்தனை நலமின்றி நிம்மதி வராது.
குணத்தை சொல்ல ஆளில்லை, குறையை சொல்ல கூட்டமே உள்ளது. எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவாய் பழகினால் உறவுகள் நீடிக்கும். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் நாம் தரம் தாழ்த்தி விம விமர்சிப்பதில்லை. அதுபோல சிலரது கண்களுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. நன்றி.